வணக்கம். நாங்கள் வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி மேட்டுந்தான் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். MN வெள்ளையன் சீடர்கள் அறக்கட்டளையிலேருந்து பேசுகிறோம். இந்த வருஷம் Jallikattu க்கு ஏற்பாடுகள் எல்லா மாடுகளையும் செய்து வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். எங்கள் டீமில் வந்து 20 மாட்டுக்கு மேலே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து முன்னோட்டமாக வந்து ஒரு 3 மாடை மட்டும்தான் கட்ட முடிஞ்சிச்சு, அதனால் கட்டியிருக்கோம். பின்னாடி குடத்துக்கு பின்னாடி எல்லாமே வந்து நிறையா மாடுகளை கட்டியிருக்கோம். ஆன்லைன் டோக்கன் வந்து எப்பயுமே வந்து 12ஆம் தேதி 13ஆம் தேதி போடுவாங்க. இந்த வருஷம் அதி விரைவாக வந்து 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் போட்டிருக்காங்க. இதுக்கு நாங்கள் டிடி வந்து எதுவுமே போட முடியலை எங்களால். அதனால் நேற்று கால்நடைத்துறையில் வந்து ரொம்ப நேரம் நின்று பதிஞ்சிருக்கோம். இது வந்து தமிழக அரசு எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு முன்னோட்டமாக ஒரு 2 நாளோ இல்லை 3 நாளோ பண்ணியிருக்கணும். ஆண்டுதோறும் இந்த ஆன்லைன் வந்து இப்போ தொடர்ந்து 4வது ஆண்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 4 வருஷமாக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 10ஆம் தேதிக்கு மேலே தான் பண்ணுவாங்க. நாங்கள் கால்நடைத்துறை மருத்துவர்கிட்ட வந்து டெய்லி அணுகுவோம், 8ஆம் தேதி 9ஆம் தேதி எல்லாமே. இந்த நேரத்தில் வந்து 10ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் டிடி எல்லாமே ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறந்தே வந்து ஆன்லைன் முயற்சிக்கு ஏற்பாடு பண்ணுவோம். இந்த வருஷம் முன்கூட்டியே பண்ணிட்டாங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப சிக்கல்கள் ஏற்பட்டுருச்சு. நாங்கள் ஒரு முறையான இதே பண்ண முடியல ரொம்ப. ஏன்னா வரிசையில் நிற்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆன்லைன் டோக்கனே போடுறாங்க. ஆனால் இப்போ வந்து கால்நடை மருத்துவர்கிட்ட வந்து நாங்கள் வரிசையில் நிற்கிற மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு உருவாயிருச்சு. இதை வந்து கண்டிப்பான முறையில் தமிழக அரசு வந்து முறையான இது பண்ணணும். அப்படி இல்லை என்றால் ஆன்லைன் டோக்கனை உடனடியாக ரத்து பண்ணி அந்தந்த ஊர் விழா கமிட்டிகள் வந்து நேரடியான முறையில் டோக்கன் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் வந்து இவ்வளவு நாள் மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
யாசுடா உட்கார மாடுக்கு போயிட்டு.
நாங்கள் வந்து 3 தலைமுறையாக மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பரிசு வந்து பெரிய மேட்டரே கிடையாது. நாங்கள் துண்டு கொடுத்தா கூட அவங்களுக்கு தயாராக இருக்கோம். ஒரு சில பேர் இன்றைக்கி வந்து காரு பைக்கு இப்படி ஆடம்பர பொருட்களை வச்சு அரசியல் ஆக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன்னா விவசாய குடும்பம் நாங்கன்னா ஏழ்மை, அன்றாடு வேலை பார்த்தாதே எங்களுக்குன்னா வந்து சோறு. அந்த நிலைமையிலேயே நாங்கள் மாட்டுகளை வந்து வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு வீட்டுக்கு 200 ரூபா சாப்பாடு கொடுத்தாலும் மாட்டுக்கு 200 ரூபா செலவழிக்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு முறையான ஆன்லைனில் பதிஞ்சாலும் டோக்கன் எதுவுமே வரதில்லை. நீங்கள் இதை ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாலும் 2024ஓட நாங்கள் பதிஞ்ச எல்லாத்தையும் தாரோம். எங்களுக்கு ஒரு டோக்கன் கூட இல்லை. ஏன்னா பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த 2 கிராமத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாடிப்பட்டி தாலுகாவில தான் இருக்கோம். மேட்டுந்தானும் வாடிப்பட்டி தாலுகாதே எங்களுக்கு ஒரு டோக்கன் கூட வரல. சிறந்த வீரர்களும் நாங்கள் வச்சுருக்கோம். எங்களோட முழு திறமையும் மாட்டோட திறமையும் வீரர்களோட திறமையும் நாங்கள் வந்து பயன்படுத்த முடியாமல் இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முழுக்க காரணம் ஆன்லைன் மட்டும்தான். ஒரு சிறந்த வீரர்கள் எந்த மாடை வேணாலும் கொண்டு வந்து அவுத்தாலும் முழுமையாக நின்று சிங்கிளாக நின்று பிடிக்கிற அளவுக்கு வீரர்கள் இருக்காங்க, எங்ககிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த வீரர்களை நாங்கள் பயன்படுத்த முடியாமல் சூழ்நிலை இருக்கோம். அதனால ஆன்லைன் டோக்கனாக இருந்தாலும் நல்ல வீரர்களுக்கு டோக்கன் வழங்குமாறு தமிழக அரசுகளுக்கு கொஞ்சம் தாழ்மையுடன் வேண்டுகோள் வைக்கிறோம். அதே போன்று வந்து நம்ம நாட்டின மாடுகள் மட்டும்தான் அனுமதிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது உண்மையான செயல்தான். ஏன்னா கலப்பின மாடுகள் வந்து நம்மளோட கலாச்சாரத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். பட் இருந்தாலும் ஒவ்வொரு மாடுகளும் ஒவ்வொரு ரகத்தில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து 120 சென்டிமீட்ரு, 110 சென்டிமீட்ரு அப்படின்றாங்க. நம்மளோட கையில் வந்து 5 விரல் தான் இருக்குது. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரிக்கே இருக்குது. இந்த விரலுக்கு ஏற்ற மாதிரிக்கு இந்த விரல் இல்லைன்னு சொல்லி இந்த விரலை வெட்ட முடியாது. அதனால வந்து தஞ்சாவூர் மாடு ஒரு ரகத்தில் இருக்கும், புதுக்கோட்டை மாடு ஒரு ரகத்தில் இருக்கும், புலிக்குளம் மாடு, நம்ம தேனி மாடுன்னு சொல்லி ஒவ்வொரு ரகத்துல இருக்கும். உயரத்தை பார்க்காதீங்க, தமிழரோட இனத்தில் உள்ள நாட்டின மாடுகளை பாருங்கன்னு மட்டும்தான் தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். மாடுனா எல்லாமே ஒன்றுதான், மனுஷனும் ஒன்றுதான். மனுஷன் 5 அடியில் இருக்கும், 6 அடியில் இருக்கும், 7 அடியில் இருக்கும், 4 அடியில் இருக்கும், 3 அடியில் இருக்கும். ஆனால் மனிதர்கள் தானே. எல்லாத்துக்கும் ஆதார் அட்டை கொடுக்குறோம்ல தமிழ் அரசுலேருந்து, எல்லாத்துக்கும் வந்து அரசோட உரிமைகள் அனைத்தையும் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம நாட்டின மாடுகளுக்கும் வந்து எல்லா உரிமைகளும் கொடுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். மற்றபடி வேற ஒன்றுமே கேட்கல. இந்த மாடு உயரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இது முக்கியமாக வந்து அவனியாபுரத்தில் ரொம்ப நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா மாடுகளும் சமம். மனிதர்கள் எப்படி சமம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மாடுகளையும் சமமாக நினைக்கணும். அதுதான் எங்களோட வேண்டுகோளாக பார்க்குறோம்.